அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஒன்றாம் தேதி மதியம் மூன்று மணிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படுகிறது. எல்லாம் வல்ல எம்பெருமான் செவ்வாய் பகவான் மேஷத்திலே எழுந்தருளுகிறார். நாம் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியையும் பார்க்கிறோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற அனைத்தையும் பார்க்கிறோம். ஆனால் சாதாரண கிரகங்களுடைய செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி போன்றவற்றை நாம் கவனிக்க தவறுகிறோம். இவர்களும் ஒரு முக்கியமான ஸ்தானத்தை பெற்றவர்களே. செவ்வாய் பெயர்ச்சியினால் யாருக்கு என்ன நடக்கும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். முதலாவதாக மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் உச்சம் என்பதால் நிறைய ஹைப்பர் பிபி, டென்ஷன் போன்றவை எல்லாம் ஏற்படும். செவ்வாய் ராசியிலே அமர்ந்து கொண்டு நாலு ஏழு எட்டை பார்ப்பதால் promotion, husband and wife relationship problem போன்றவையெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் செவ்வாய் உடலே அமர்ந்து கொண்டு ஆட்சி பெற்று இருப்பதால் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரியாகும். பூமி லாபம் ஏற்படும். ஏதாவது கோர்ட்டில் கேஸ் போகுது, அல்லது கேஸ் உங்கள் பக்கம் தீர்ப்பு வரணும், அல்லது லேண்டு வாங்க போகிறீங்க, ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்குது போன்றவை எல்லாம் சரியாகும். ஸோ ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அனிமிக்கு, பைல்ஸு, அல் அல்சர், சுகரு போன்றவையெல்லாம் சரியாகும். ஸோ செவ்வாய் உச்சமடைவதால் உங்களுக்கு மங்கள காரியங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் டென்ஷன் வரும், டென்ஷன் வராமல் பார்த்துக்கோங்க. அடுத்தாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் உச்சமடைவதால் உங்களுக்கு அயன சயன ஸ்தானத்தில் வருவதால் சுகஸ்தானம் பாதிக்கப்படும். எப்போ பார்த்தாலும் அலைச்சல் பொழப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் உறவு போன்றவைகளில் பிரச்சனைகள் வரும். பன்னிரெண்டாம் வீடு என்பது மோ மோட்சஸ்தானம், முக்திஸ்தானம் என்பதால் கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏதாவது குறை இருந்ததுன்னா தீர்த்துருங்க. ஏதாவது கோயில் போகணும் அல்லது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன்னு வேண்டியிருந்தேன், அதெல்லாம் பண்ணிடுங்க. இருந்தாலும் பன்னிரெண்டில் செவ்வாய் மறைந்திருப்பது கல்யாணத்துக்காக பொண்ணு தேடுறவங்க, மாப்பிள்ளை தேடுறவங்க ஒரு நாற்பது நாள் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ரிஷபராசிக்காரர்களுக்கு தூக்கமின்மை போன்ற ஒரு வியாதிகள் ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெருசாக நன்மை ஏதும் தர்ற மாதிரி இல்லை. மிதுன ராசிக்காரர்கள் பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதால் புதிய, அதுவும் உச்சம் பெற்றிருப்பதால் புதிய நண்பர்களை பார்ப்பீர்கள். புதிய விஐபி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நண்பர்களெல்லாம் நண்பர் அல்ல, நமக்கு ஒரு வாய்ப்பையும் ஒரு புதிய வாழ்க்கையையும் தருபவரே ஒரு சிறந்த நண்பராக கருதப்படுகிறார். அவ்வகையிலே வாழ்க்கையில் புது புது சந்திப்புகள், புது புது சேனல்ஸ், புது புது ஹெட்டு போன்றவர்களெல்லாம் மீட் பண்ணுவீங்க. பதினொன்றுங்கிறது மாமனார் ஸ்தானம். ஸோ மாமனார் சம்பந்தப்பட்ட உதவிகள் போன்றவை கிடைக்கும்.
பதினொன்று அப்படிங்கிறது வந்து வேற என்னென்னா உங்களுக்கு லாபஸ்தானம். அதனால் ஏதாவது ஒரு முதலீடு போட்டிருக்கீங்க ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களில், அதெல்லாம் லாபம் ரெட்டிப்பாக வரும். கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த நாற்பது நாளில் நீங்கள் நிச்சயம் பணத்தை எண்ணுவீர்கள், அந்தளவுக்கு பெரிய ஆளாக வருவீங்க. அடுத்து கடகராசிக்காரர்கள், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. பத்தில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் ஒரு பாவி. அவர் பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அப்போ அரசன்லாம் கூட ஆக வேண்டாம் சார், என் கடன்லாம் அடைஞ்சால் போதும், எல்லாம் அடையும். பத்தில் செவ்வாய் வந்து உச்சம் பெற்றதால் கவர்மெண்ட் ஜாப் போன்றவை கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்பதால் அதுக்கு உடையவர்கள் வந்து உச்சம் பெறுவதால் உங்களுக்கு வந்து பட்ட கடன், பழிச்சொல், அவமரியாதை போன்றவை எல்லாம் சரியாகும். கடகராசிக்காரர்கள் மிகவும் களிப்புடனும் சந்தோஷத்துடனும் திகழ்வீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட ஆதாயம் ஏற்படும், அரசு உதவி கிடைக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட்டுடைய இதை எதிர்பார்த்துருப்பாங்க, ஸ்காலர்ஷிப் போன்றவை எதிர்பார்த்துருப்பாங்க, அதெல்லாம் கிடைக்கும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு அரசு மிகவும் துணையாக இருக்கும். அடுத்தாக சிம்மராசிக்காரர்கள், ஒம்போதில் செவ்வாய். ஸோ அப்பாவுடன் சண்டை ஏற்படும். ஒம்போதுங்கிறது வந்து ஏற்கனவே பாதகாதிபதி, நாலு ஒம்பது கூடியவர் பாதகாதிபதி. அவர் வந்து ஆட்சி பெறுவது வந்து கொஞ்சம் ஆபத்தான ஒரு விஷயம். லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லவை நடந்தாலும் அப்பாவோட உடல்நிலை, அதே மாதிரி ஜஸ்ட் மிஸ்ஸு, ஒரு லாட்ரி விழுந்தால் போதும் நான் அமெரிக்கா போயிடுவேன், அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க, லாட்ரி விழாது. ஸோ அந்த லக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ நான் ஷேர் மார்க்கெட்டில் கிரிப்டோ கரன்சியில் ஒரு ஒரு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு இத்தனை நாளில் இவ்வளோ கிடைக்கும், அந்த அந்த வீர விளையாட்டெல்லாம் இந்த நாற்பது நாள் எதுவும் விளையாடக்கூடாது. ஏதாவது அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை போடும் குதிரை என்னவோ சொல்லுவீங்களே, அது எனக்கு தெரில. அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் போடுற எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. உழைப்பை நம்பி பண்ணுறது நீங்கள் பண்ணலாம். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் என்பதால் எட்டுக்குடையவன் குட்டிச்சவராக்குவான்னு பேர். மூணு எட்டுக்குடையவன். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப கொடூரமான நேரம். கடன் ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா பத்திரம் போட்டு வாங்குங்க. இன்னாரிடமிருந்து இன்னாரம் பெற்றுக்கொண்டேன் போன்ற ரெசிப்டை எழுதி வாங்குங்க. ஒரு ரூபா கொடுத்துட்டு அஞ்சு ரூபா கொடுத்தேன்னு சொல்லி உங்கள்கிட்ட பிடிங்கிட்டு போயிடுவாங்க. மாதிரி ஏமாற்றப்படுவீர்கள், உங்கள் சீட்டிங். அதே மாதிரி வந்து பண்ணாத பாவம், உங்களுடைய ஷிஃப்ட்டில் தான், டே ஷிஃப்ட்டில் தான் இந்த கேமரா தொலைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தான் பொறுப்புன்ட்டு உங்கள் தலை கட்டி விட்ருவாங்க. அந்த மாதிரி பண்ணாத தவறுக்கு நீங்கள் பழி சொல்லியிருப்பீர்கள். அப்போது நான் உங்கள் காசை எண்ணி பார்த்து வாங்குறது, இன்னொருத்தர் யாராவது கொடுத்துட்டு போனாங்க, இதை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க, வேணாம் சார் எனக்கு அது வேலை இல்லை, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குன்ட்டு போயிருங்க. ஒமிட் பண்ணுங்கள், எதையும் கமிட் ஆகாதீங்க. சரி பத்திரமா நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க, அந்த விளையாட்டே வேணாம். வாங்குவீங்க, பின்னாடியே வந்து ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிடுவான், நீங்கள் பொறுப்பாயிடுவீங்க. அந்த மாதிரி வழியக்க போய் மாட்டாதீங்க. ஸோ கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எட்டுன வழக்கு, அசையா சொத்து. இப்போது தேவையில்லாமல் இப்போ போய் நீங்கள் எல்ஐசியை வைப் அவுட் பண்ணால் ரெண்டாயிரம் ரூபா தான் கிடைக்கும். இதே வந்து அடுத்த மாதம் வைப் அவுட் பண்ணால் நாலாயிரம் ரூபா கிடைக்கும். ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு வைப் அவுட் பண்ணுங்க, ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். உங்கள் பணம் தான், வீண் பண்ணிக்காதீங்க. அடுத்ததாக துளாராசிக்காரர்கள், இரண்டு கூடிய தனாதிபதியாகப்பட்ட செவ்வாய் ஆட்சி பெறுவதால், துலாம்க்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆட்சி பெறுவதால் பண மழை கொட்டும். உங்கள் காட்டில் மழை, தொட்டதெல்லாம் பொன். ஒரு காட்டில் மூங்கில் குச்சி தேடலான்னு போனீங்கன்னா அத்தனையும் புல்லாங்குழல்களாக கிடைக்கும். போய்ட்டிக்காக சொன்னால் நீங்கள் சும்மா ஒரு ஒரு ரூபா காயின்லாம் குடத்தில் புதைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சி அதை எடுக்கலான்னு போனால் அது எல்லாம் பொற்காசுகளாக இருக்கும். அப்படி பணம் அப்படி ப பன்மடங்கு உங்களுக்கு பணம் விளையாடும். அதை ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. துளாராசிக்காரர்களுக்கு கஷ்டப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப சந்தோஷமான ஒரு பீரியடு. ஆனால் ஏழில் செவ்வாய் வருவதால், அவர் ஆட்சி பெறுவதால் மனைவியின் கை ஓங்கி இருக்கும். ரொம்ப ஜா இல்லைனாலும் அப்படி தானே, எல்லார் வீட்லேயும் அப்படி தானே. ஸோ வணக்கம் மேடம், குட் மார்னிங் மேடம் சொல்லிட்டு போகிறது உங்களுக்கு நல்லது. மனைவியை எதிர்க்காமல் இருக்கிறது ஒரு ஒரு மாதத்துக்கு நல்லது. ஸோ அடுத்ததாக என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள், ராசிநாயகன் செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் இப்போ உங்களுக்கு அப்பாவாக வரல, கிளாஸ் வாத்தியாராக வந்திருக்கார். அந்த மாதிரி ஒன்று ஆறு கூடையவராக வந்திருக்கார். ஆறு கூடையவர்னா வியாதி கடன் கஷ்டம். ஸோ வியாதி கடன் கஷ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுவார். ரொம்ப ஜாக்கிரதையாக ப்ரோ நோட்டு போட்டு கையெழுத்து வாங்கி ஜாக்கிரதையாக கடன் வாங்கணும். எதாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக நிதானமாக செயல்படுறது உங்களுக்கு நல்லது. ஸோ ஆறு கூடிய செவ்வாய் ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை ஏற்படுத்தும். யாராவது ரோட்டில் போகிறாங்க, இடிக்கிற மாதிரி வந்தாங்கன்னா அண்ணே வணக்கம் பார்த்து போங்கண்ணே அப்படின்னு சொல்லணும். தாய் அப்படின்னு சவுண்ட் விடுவீங்க, அவர் இறங்கி அடிச்சுட்டு போயிடுவார். ஸோ அதனால் தேவையில்லாமல் வர்றோம் போகிறோன்ட்டெல்லாம் வம்புழுக்காதீங்க. நம்ம சத்து என்னவோ அது தெரிஞ்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி சரியா பார்த்தீங்கன்னா ஈர்க்குச்சி மாதிரி இருப்பான். பெரிய யோகாசனோட்ட போய் வம்புழுக்கிறது, அப்புறமா மிதி வாங்கிட்டு வர்றது, எதுக்கு தேவையில்லாமல் என்ன மாதிரி ஆகிடுங்க. முடியலையா படுத்து தூங்கிடுங்க, அவ்வளோதான்.
அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் ஐந்து குடையவன் யோகாதிபதி என்பதால் ஆட்சி பெறுவதால் அவர் உச்சம் பெறுவதால் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை மூணு குழந்தை போன்றவை பிறக்கும். அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் என்பதால் சொத்துக்கள் வராமல் இருக்கிறதெல்லாம் வந்து சேரும். அஞ்சுங்கிறது இறைவனுடைய அருள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்றுமே பண்ண தேவையில்ல, நேராக போகணும், கூரையை பிரிக்கணும், கமான் அப்படின்னு கேட்டோன்னா கூரையிலேருந்து ஒரு பத்து கோடி கொட்டும், எடுத்து அடுக்கி வச்சுக்கணும், அவ்வளோதான் வேலை. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் காட்டில் இன்பமழை. அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நாலு குடையவன் ஆட்சி என்பதால் புதிதாக வீடு கட்ட போகிறீங்க, லேண்ட் வாங்க போகிறீங்க, எல்லாம் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது, அதிகாரியாக போகிறீங்க, எல்லாம் நடக்கும். இருந்தாலும் இந்த மகர ராசிக்காரர்கள் நாலு குடையவன் உச்சம் என்பதால் அவன் பாதகாதிபதி என்பதால் உங்களுடைய ஒழுக்கத்தில் சந்தேகம் வரும். அதனால் கணவன் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவிட்ட டிரான்ஸ்பரண்ட்டாகவும் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட டிரான்ஸ்பரண்ட்டாகவும் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. யார்கிட்ட பேசுகிறீங்கன்னு கேட்டால் முன்னாடியே உட்காந்து பேசுங்க, தனியாக தனியாக போய் பேசாதீங்க, சந்தேகத்தை உண்டு பண்ணும். ஸோ அடுத்து கும்பராசிக்காரர்கள் மூணு பதினொன்று கூடியவர் ஆட்சி என்பதால் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சந்தோஷமானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும், ஒரு ஒரு கிரவுண்டு போட்டால் பத்து கிரவுண்டு வரக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பதாகவும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ புதிய லேண்டு முயற்சிகள் போன்றவை ஏற்படுத்தலாம். கும்பராசிக்காரர்களுக்கு மண்ணால் பொன், பொன்னால் மண், அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ பொண்ணு எல்லாத்தையும் மண்ணில் போடுங்க, மண்ணுலேருந்து அந்த பொண்ணை விதைச்சி நீங்கள் விதை நல்லா எதை அறுவடை பண்ண போகிறீங்க? பொண்ணை தான் அறுவடை பண்ண போகிறீங்க. ஸோ பொண்ணுங்கிறது தங்கம். ஸோ அப்போது தங்கம் ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து மீனராசிக்காரர்கள் ரெண்டு கூடையவன் ஆட்சி என்பதால் கோடீஸ்வர யோகம். மீனராசிக்காரர்கள் காட்டில் மழை, அப்படி விரலெல்லாம் போனோம், கையெல்லாம் போனோம். மீனராசிக்காரர்களை போல, துளாராசிக்காரர்களைப் போல, தனுசு ராசிக்காரர்களைப் போல, கடகராசிக்காரர்களைப் போல இந்த செவ்வாய் பெயர்ச்சி அனைவருக்கும் அமைய வேண்டும் என்பது இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மீனராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். டெய்லி உட்காந்து எந்திரிக்கிறீங்க, வடை சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, அவ்வளோதான். இதுதான் உங்கள் ஸ்கெடியூல். வேணுங்கிற பணம் பேங்க்கில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மீனராசிக்காரங்களுக்கு ரெஸ்ட். அடுத்த நாற்பது நாளும் உடம்பை பாருங்கள். ஹெல்த் இஷ்யூ, கண்ணில் செவ்வாய் வரார், கண் பார்வை மங்கும், கண் எரிச்சல் ஏற்படும் போன்றவை மட்டும் ஏற்படும். மீனராசிக்காரர்கள் காட்டில் மழை. ஆக பன்னிரெண்டு ராசிக்குமான செவ்வாய் பயிற்சி பலன்களை பார்த்தோம். செவ்வாய் வீக்னஸாக யார் யாருக்கெல்லாம் சொல்லணும் அவர்களெல்லாம் முருகப்பெருமானை வழிபட்டு இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.
வாயை திறந்து அரோகரா சொல்லிங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். சாயந்தரம் அந்த கந்த சஷ்டி கேளுங்க, கந்த சஷ்டி கவசம் கேளுங்க. வாயை விட்டு கேட்குறதே கிடையாது. எல்லாம் எம்பி த்ரீ போட்டு துதி போர்க்கு வல்வினை போம் கூட சேர்ந்து பாடுங்க. நீங்களும் பாடணும், அதுக்கு தான் கேட்குறது. கூட சேர்ந்து பாடுங்க. சாயந்தரம் முருகனை பாருங்க. சீக்கிரமே அனைவரும் எல்லாம் எல்லாம் பெற்று எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பது ராணி நேயர்களுக்கு நான் வைக்கும் வேண்டுகோள். முருகப்பெருமானை பிடியுங்கள், வாழ்க்கையில் உயருங்கள். நன்றி, வணக்கம்.